Hi hello everyone. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, ரொம்ப நாள் வந்து மிஸ் பண்ணிட்ட தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, வாக்வாதினி அப்படிங்கிற ஒரு தேவியை பத்தி பார்க்க போறோம். இவங்க யாரு அப்படின்னா, அதாவது வந்து உங்களுக்கு பேச்சு தடை, உங்களுக்கு வந்து தயக்கம், உங்களுக்கு திக்குது பேச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த தேவி வந்து சிறப்பா இருப்பாங்க. கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறீங்க, நான் வந்துட்டு ஏதாவது வந்து மீடியா ஃபீல்டில் இருக்கிறேன், எனக்கு வந்து ரொம்ப கம்யூனிகேஷன் வந்து இடத்த இடத்துல அதிகமாக தேவைப்படுதோ அது சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் வந்து பயம் இருக்குது, எனக்கு வந்து நான் ரொம்ப ஷையாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, இந்த தேவியோட அனுகிரகம் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பேச்சு தடை போகும், உங்களுக்கு வந்து தயக்கங்கள் விலகும், நீங்கள் வந்து திக்கு திக்காது, உங்களுக்கு உங்களுக்கு எப்படி சொல்றது, உங்களால் மனசுல நினைச்சதை வெளிப்படையாக பேச முடியும். உங்களுக்கு அந்த பேச்சுல வந்து ஒரு துணிவு, ஒரு வாய்ஸ்ல ஒரு பவர், ஒரு கரேஜ் இருக்கும். இதைத்தான் வந்து வாக்வாதினி தேவி குறிக்கிறாங்க. வாக்வாதினிங்கிறது யாருன்னா உங்க வாக்கு, அதாவது உங்க சொல், உங்க நாக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த நாக்குல நிற்கக்கூடிய தெய்வத்தை தான் வந்து வாக்வாதினிம்பாங்க. சரஸ்வதியை தான் வந்து அப்படி சொல்லுவாங்க. சரஸ்வதியை கூட வாக்வாதினிம்பாங்க. ஸோ சரஸ்வதியை பத்தியும் இல்லை வாக்வாதினிங்கிற ஆங்கிள் நீங்க பார்க்கலாம். வாக்வாதினிங்கிறது யாருன்னா நம்ம மாதங்கி அம்மாவோட ஒன் ஆஃப் the அம்சம். இவங்க வந்து ஸ்பீச்சை குறிப்பாங்க. உங்களுடைய சொல்லு, சொல்லுக்கான பவர், உங்க சொல்லு வந்து மற்றவங்களை வந்து ஆக்கர்ஷிக்கிற அளவுக்கு கொண்டு வருவாங்க. சி வாக்வாதினிக்கு ரெண்டு டைமென்ஷன் இருக்கு. இந்த இடத்துல தான் நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும். ஒன்று, அவங்க உங்க சொல்லுக்கு பவர் தருவாங்க. அந்த பவர் எப்படி இருக்கும்னா, மற்றவங்க நீங்க சொல்றதுக்கு வந்து வசீகரமாவாங்க. எப்படின்னா வந்து அவங்க கிட்ட என்ன இருக்கோ தெரியாது, அவங்க பேச்சுக்கு உங்களை உங்களையும் மீறி ஒரு மயக்கம் வரும். இல்லைன்னா அவங்களோட பேச்சை வந்து நீங்க வந்து ரொம்ப நல்லா வந்து விரும்பி கேட்பீங்க. அந்த தன்மையை வந்து வாக்வாதினி உங்களுக்கு கொடுக்க முடியும். அதாவது மாதங்கியோட இந்த அம்சம். இரண்டு எடுத்துக்கிட்டோம்னா உங்க சொல்லுல ஒரு தெளிவு இருக்கும், ஒரு பவர் இருக்கும். இது ரெண்டாவது டைமென்ஷன். ஏன்னா உங்க சொல்லுல தெளிவும் பவரும் இல்லைன்னா இன்னொருத்தவங்க அதுக்கு வந்து ஆட்பட மாட்டாங்க. கரெக்டா? அப்போ உங்க சொல்லுக்கு ஒரு தெளிவும் அந்த ஒரு ஆட்படுத்தக்கூடிய தன்மை, மற்றவங்களை போய் ஆக்கர்ஷிக்கக்கூடிய அந்த தன்மையை வந்து அந்த வாக்வாதினி தாய் கொடுப்பா. ஸோ இந்த அந்த வாக்வாதினி அம்மாவோட அனுகிரகம் பெறது மூலமா உங்களுக்கு சொல்லுக்கு ஒரு பவர் இருக்கும், அதுல ஒரு தெளிவு இருக்கும், அதே சமயத்துல மற்றவங்களை ஆக்கர்ஷிக்கக்கூடிய அந்த சக்தி இருக்கும். இதுக்கு மேல என்னன்னா, உங்களுக்கு இந்த சொ பேச்சு தடை, நான் வந்துட்டு ரொம்ப ஷையா இருக்கிறேன், நான் வந்து என்னால் நினைச்ச மாதிரி என்னை கம்யூனிகேட் பண்ணிக்க முடியறதில்ல, எனக்கு வந்து நிறைய தயக்கங்கள் இருக்கு, நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணும்போது என் தொண்டையை வந்து இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு வந்து என் கம்யூனிகேஷன்ல வந்து ஒரு பெரிய இஷ்யூ இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, வாக்வாதினி தேவியோட அனுகிரகம் உங்களுக்கு கட்டாயம் வேண்டும். இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா அவ தான் வாக்குல குடியிருக்கக்கூடிய தேவி அப்படிங்கிற போது ரொம்ப முக்கியம். இன்னொன்னு, communication is the essence of all things in life. இப்போ ஒன்றும் கிடையாது, ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்க்கு என்ன தேவை? கம்யூனிகேஷன். ஒரு நல்ல கரியருக்கு கம்யூனிகேஷன். ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான ஃபேமிலி லைஃப்க்கு என்ன தேவை? கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அதிபதி வாக்வாதினிங்கிற போது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு உபாசனா. யாரோ ஒருத்தர் எடுக்கல, அது நம்மளுக்கு தேவையில்லை நீங்க நினைக்காதீங்க, எல்லாத்துக்குமே தேவை. நான் உங்களை இன்னொரு ஆங்கிள் சொல்றேன். மனித இனத்தை வந்து ரொம்ப மற்ற விலங்குகளோட டிஸ் டிஸ்டிங்டா வச்சிருக்கக்கூடிய விஷயம் எது? லாங்குவேஜ் தான்.
லாங்குவேஜ் தான் ஃபர்ஸ்ட் ஃபண்டமெண்டல் வந்து நம்மள ம- மனுஷ விலங்குகள்கிட்ட இருந்து மனுஷங்களை டிஸ்டிங்டாக வைக்கிறது. அப்போ வாக்வாதினியோட இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களோட சொல்லுக்கும் உங்கள் சொல்லுக்கு ஒரு பவர் கொடுத்து அது வந்து மற்றவங்களை போய் அடைஞ்சு அது மூலமாக நல்ல விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் நடத்துறதுக்கு வாக்வாதினி ஹெல்ப் பண்ணுவா. அவங்களோட பீஜ மந்திரத்தை வாசிக்கிற அதை கேளுங்க. இந்த பீஜ மந்திரத்தை ரெகுலராக சொல்லுங்க. இது மூலமாக வாக்வாதினியோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதோட வந்து நான் வாக்வாதினி அம்மாவோட பீஜ மந்திரத்தோட ஆரம்பிக்கிறேன். நீங்கள் வந்து மூல மந்திரம் வேணும்னா தீட்சை என்கிட்ட வாங்கிக்கோங்க. பட் வந்து வாக்வாதினியோட பீஜ மந்திரத்தை நான் உங்களுக்கு தரேன். I'm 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 I'm. வாக்வாதினி தாயோட அனுகிரகத்தோட உங்களுக்கு பேச்சு திறனும் உங்களுடைய பேச்சிலோட ந- இருக்கக்கூடிய அந்த நுணுக்கம், அது இல்லாமல் வந்து அதில் இருக்கக்கூடிய தெளிவு, மற்றவங்களை வந்து ஆக்கர்ஷிக்கணும்னு அது மூலமாக நீங்கள் சகல விதமான செல்வத்தையும் பெற்று உங்களுக்கு வந்து பேரும் புகழும் பெற்று நீங்கள் வாழணும்னு வாக்வாதினி தாயை வேண்டி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். பாய்.